நாடாளுமன்ற தேர்தல் எதிரொலியாக பின்னலாடை நகரமான திருப்பூரில் பல்வேறு கட்சிகளின் கொடிகள் தயாரிக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. திருப்பூரில் தயாரிக்கப்படும் கொடிகள் தமிழகம் மட்டுமல்லாது நாடு முழுவதும் கொண்டு செல்லப்படுகின்றன. இது தொடர்பான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உலகின் மாபெரும் ஜனநாயக திருவிழாவாக கருதப்படும் இந்திய நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 11ஆம் தேதி தொடங்கி மே 19ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடத்தப்படவுள்ளது. இதையொட்டி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் பரப்புரைக்கான உத்திகளை வகுப்பதில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. சமூக வலைதளங்களின் தாக்கம் அதிக அளவில் இருந்தாலும் ஒரு கட்சியின் சின்னத்தை எளிதாக பாமர மக்களையும் சென்றடைய உதவுவது கொடிகளே. பிளாஸ்டிக் கொடிகள் மற்றும் பேனர்களுக்கு கடுமையான கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் துணியினால் செய்யப்படும் கொடிகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக கூறுகின்றனர் திருப்பூர் விற்பனையாளர்கள்.
ஃப்ளெக்ஸு கட் அவுட்டெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து நிறைய விதிகள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்சிக்காரங்க அவங்க பலத்தை காமிக்கிறதுக்கு வேண்டி கட்சி கொடி தோரணம் இதெல்லாம் அதிகமாக வாங்குறாங்க. இதனால் சேல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது.
திருப்பூரில் கொடிகளை தவிர கட்சிகளின் சின்னங்கள், அரசியல் கட்சித் தலைவர்களின் உருவப்படங்கள் பொறிக்கப்பட்ட டி ஷர்ட்டுகள் தயாரிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. இதன் காரணமாக தொழிலாளர்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பு உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார் டெய்லர் நடராஜன்.
நாங்கள் கொடி தயார் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. எல்லா கட்சி கொடியும் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. எலெக்ஷன் டைம்லெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தயார் பண்ணுவோமுங்க. நைட்டும் பகலும் தைச்சி நாங்கள் அந்த எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருவோமுங்க தைச்சி. மற்ற நாள்லெல்லாம் கொஞ்சம் கம்மியாக வருமுங்க.
பாலியஸ்டர், மைக்கா மற்றும் காட்டன் துணி வகைகளில் தயாரிக்கப்படும் கொடிகள் குறைந்தபட்சம் 12 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விற்கப்படுகின்றன. தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா மாநிலங்களைச் சேர்ந்த கட்சிகளின் கொடிகளும் திருப்பூரில் தயாரிக்கப்படுகின்றன. தற்பொழுதைய நவீன தொழில்நுட்ப முறையினால் ஒரு நாள் முழுவதும் செய்யப்படும் வேலையை ஒரு மணி நேரத்திலேயே தயாரிக்கப்படுவதாக கூறுகின்றனர் கொடி உற்பத்தியாளர்கள்.
இப்பொழுது வந்து கதர் துணியை விட்டுவிட்டு பாலிஷ் துணியில் பிரிண்ட் அடிக்கிற காரணத்தினால் இரண்டு பக்கமும் பிரிண்ட் வந்து கிளியராக தெரிகின்றது. அதனால் வந்து ஒரு கொடிக்கம்பத்தில் பறக்கும்போது எந்த சைடு இருந்து பார்த்தாலும் கொடியினுடைய பிரிண்ட் வந்து நேச்சுரலாக தெரியுது. இப்போ வந்து பாலிஸ்டர் கொடி வந்து ஒரு நாளைக்கு 5000 கொடின்னா டெய்லருக்கு வந்து ஒரு 2000 கொடி ஒரு டெய்லர் தைச்சு கொடுப்பாப்புல.
தேர்தல் என்பது அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமல்லாமல் இதுபோன்ற தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கும் லாபகரமாக இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. செய்திப்பிரிவு, News 7 Tamil.